ம்.
அப்போ நம்மளை அறியாமலே மேலே இருந்து தாட்டுகள் வந்துக்கிட்டு இருக்கு. சரிங்களா?
ஆமா.
இது இறைவனுடைய அமைப்பு. இதை நம்ம தடுத்து நிறுத்துறதுக்கு வாய்ப்புகள். இந்த தாட்டு எப்படி வருதோ அதே மாதிரி இந்த பிரபஞ்சத்தில் இந்நேரம் நல்ல செயல்கள் மாந்திரிகத்தில் செஞ்சுக்கிட்டு இருக்கலாம், கெட்ட செயல்கள் மாந்திரிகத்தில் செஞ்சுக்கிட்டு இருக்கலாம். எங்கேயோ ஒரு இடத்துல நடந்துக்கிட்டு தான் இருக்கு.
ம்.
ஆனால் தாக்கம் என்பது அவங்கவங்களுடைய கிரக அமைப்பை பொறுத்து இருக்கு. இந்த 12 ராசிக்காரவங்களுக்கும் மாந்திரிக வேலைப்பாடு தாக்கும்.
ம்.
ஆனால் குரு பகவான் எங்கே இருக்காரு, சனி எங்கே இருக்காரு, ராகு கேது எங்கே இருக்காங்க, குலதெய்வம் எங்கே இருக்குது, இஷ்ட தெய்வம் எங்கே இருக்குங்கிறத பொறுத்து. இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனால், நீங்கள் எனக்கு ஒரு மிகப்பெரிய எதிரி.
ம்.
நான் உங்களை எப்படியாவது ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆனால் நீங்கள் எப்போ பார்த்தாலும் பவுன்சரோடையே இருக்கிறீங்க. உங்ககிட்ட நான் நெருங்க முடியுமா?
முடியாது.
ஆனால் தாக்கணுங்கிற நோக்கத்தோடு நான் இருந்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் என்னைக்கோ ஒரு நாள் பலிதமாகும். அந்த பவுன்சர் ஒரு அவங்களுக்குன்னு ஏதாவது சுய வேலைகள் வராதா என்ன?
ம்.
யாராவது ஒருத்தர் 2 நாள் 3 நாள் லீவு போடுற ஒரு சந்தர்ப்பம் ஏற்படும். அன்னைக்கு மேடம் தனியாக தானே இருந்தாகணும்.
ம்.
ஆனால் என் இலக்கு உங்களை தாக்கணும். அப்போ சந்தர்ப்பம் வர்ற வரைக்கும் காத்துக்கிட்டு இருப்பேன். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? எப்படா அந்த பவுன்சர் வெளில போவாங்க, இந்த மேடம் தனியாக நம்மக்கிட்ட சிக்குவாங்க அப்படின்னு. அந்த மாதிரி மாந்திரிகங்கிறது ஒருத்தருக்கு ஏவியாச்சுன்னா, அன்னைக்கு கிரகங்கள் நல்லா இருக்கும்போது, குலதெய்வம் நல்லா இருக்கும்போது, இஷ்ட தெய்வம் நல்லா இருக்கும்போது இது விலகி நிற்குமே தவிர தாக்காமல் இருக்காது. அது சந்தர்ப்ப சூழ்நிலைகளை எதிர்பார்த்து தாக்கும்.
60 வருட நம்பிக்கை ஆனந்த் பனியன்ஸ் அண்ட் பிரீஃப்ஸ்.